வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் தென்காசி மாவட்டம் பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இந்த இடத்தோட அளவு மொத்தம் 18 ஏக்கரு. தார் ரோடு மோப்புலேயே அந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக முந்திரி தோப்பு தான். இதில் கிணறோ ஈபியோ எதுவுமே இல்லை, போர்க்கு எதுவும் இல்லை. அதனால் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ வெறும் முந்திரி தோப்பாக மட்டும்தான் இருக்குது. இதை சர்வீஸ் வாங்கி போர் போட்டு எல்லாம் ரெடி பண்ணோம்னா ஒரு நல்ல தோப்பாக உருவாக்கலாம். முந்திரி தோப்பு வேண்டாம் அப்படின்னாலும் மாற்றி வேறு தோப்பு உருவாக்குவோம், பண்ணைகள் உருவாக்குவோம், இண்டஸ்ட்ரீஸ் உருவாக்கவும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரோடு ஃபேஸ் வரதால். இந்த இடத்துக்காரர் கேட்குறது 8 லட்ச ரூபா கேட்குறாங்க ஏக்கருக்கு. கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம், ரொம்ப குறைக்க முடியாது. இந்த இடம் விருப்பம் இருக்கவங்க வீடியோ இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்களே விலையை பேசி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.